ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்களா? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் முன்னே ரொம்பவே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். சத்தியமாக சொல்கிறேன், ரொம்ப முடியல. எப்படி இருக்குன்னா, ஒரு வச்சு செஞ்சது எனக்கு இந்த மழை. எனக்கு ஒரு ஒரு வாரமா ஒன்றரை வாரம் பக் ஒரு வாரம் இருக்கும். போன சண்டேலேருந்து அதுக்கு முன்னாடியிலேருந்து இருந்தது குழந்தைங்களுக்கு. பட் ஆனால் சண்டேலேருந்து தான் சூப்பராக இருந்தது. ஸோ ஓகே, ஒரு ரெண்டு வீடியோ எடுத்தேன். ஆனால் எதுவுமே சரியாகவே கண்டினியூ பண்ணல. அப்படி அப்படியே பாதி பாதியாக அப்படியே விட்டுட்டேன் நான், என்னால் முடியலன்ட்டு. இன்றைக்கி வந்து ஃபுல்லாட்டு எடுக்கலான்னு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து முப்பதாம் தேதி, அதாவது சாட்டர்டே. ஸோ ரித்தி வந்து இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் டைம் ஆட்டோவில் அனுப்பிச்சிருக்கேன் நான். ஆக்சுவலாக வந்து ரித்தி பிடிக்கும், அது எனக்கும் கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். பட் வந்து வின்டர் டைமில் யூஸ்வலாக பழைய வீட்டிலலாம் நான் ஆட்டோவில் தான் போட்டுட்ருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் ஆட்டோவில் இங்கேருந்து எனக்கு தௌசண்ட் ருபீஸ் போது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தெரிஞ்சது எனக்கு. என்னடா ரொம்ப இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு ஆயிரம் ரூபாவா அப்படின்னு மாதிரி இருந்தது. சரி பார்ப்போம். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ரித்தி வந்து ஆட்டோவில் தான் போயிருக்கா. இன்றைக்கி அவக்கு வந்து காலையில் எனக்கு நூடுல்ஸ் தான் வேணும் அப்படின்ட்டு. சண்டே வந்து அவ்வளோவா ஸ்பெஷலாக எதுவும் சமைக்க மாட்டேன் நான். அதுவும் ஆஃப் டேனா ஒரு ஏதாவது சிம்பிளாக சமைச்சு கொடுத்துருவேன். ஸோ ஆனால் இன்றைக்கி வந்து நூடுல்ஸ் வேணும்னா சரி ஓகே அப்படின்னு நூடுல்ஸு. அது ஒரு ஒன் வீக்காக வந்து எப்படின்னா நாங்கள் வந்து சரியாக நல்லா சாப்பிடவே இல்லை. என்ன சொல்ல, ப்ரெட்டு, பன்னு, கஞ்சி அப்படி தான் போயிட்டு இருந்தது. நேற்று என்ன பண்ணினேன்னா, நேற்று ஃப்ரைடே, பட் இருந்தாலும் வந்து என்னால் முடியலன்றதுனால கருவாட்டு குழம்பு வச்சுட்டு நாங்கள் வந்து ஃப்ரைடேல நான் வந்து ஃப்ரைடேல கருவாட்டு குழம்பெல்லாம் வைப்பேன், ஓகேங்களா. சாட்டர்டே தான் வீட்டில் சமைக்க மா சமைக்க மாட்டாங்க எங்கள் வீட்டில், பட்டு நான் சமைப்பேன். ஓகே, இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ எடுக்கிறேன். சீரியஸாக சொல்லணும், ரொம்ப மெஸ்ஸியாக இருக்க வீடு. பெயிண்டிங் எல்லாம் முடிஞ்சு சூப்பராக வந்தது. பெயிண்டிங் எனக்கு பிடிச்சிருந்தது. ஏதாவது வீடியோவில் சொன்னேன்னு கூட எனக்கு தெரியல, ஏன்னா அதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னா ஒன் வீக் ஃபுல்லாக வந்து இந்த பெயிண்ட்டை வந்து புது பெயிண்ட்டுன்றதுனாலயா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால கோல்டு ஆனது எனக்கு. ஸோ இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஃபுல் டே எடுக்கலான்னு தான் இருக்கேன். லஞ்சு என்ன பண்ணுவான்னு உனக்கும் தெரியல. எனக்கு வந்து ஒரு எப்படின்னா மழை வர்றது அப்படின்னு சொன்னாங்கன்னா நியூஸ்ல எதனா சொன்னது நம்ம என்ன பண்ணணும், எல்லாம் போயிட்டு எடுத்து வாங்கிட்டு வந்துருவோம் இல்லையா. பட் நான் அந்த மாதிரி போகவே இல்லை. ஏன்னா எனக்கே முடியாம இங்க இருக்குன்றதுனால என்னால் நான் எதுவுமே போய் வாங்கவே இல்லை. ஸோ என்கிட்ட என்ன இருக்குன்னு தெரியல. ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணால் எம்டியாக தான் இருந்தது. சரி ஏதாவது சமைக்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு முன்னே கிச்சன் ஃபுல்லாக ஒதுக்கி க்ளீன் பண்ணணும். ஒரு ரொம்ப கஷ்டம். ஒரு ரெண்டு மூணு நாள் பசங்களுக்கு தொடர்ந்து ஃபீவருங்களா, அதனால அதுக்கப்புறம் நம்ப முடியல. ஸோ அதனால அப்படி இருக்கு. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து சசி வந்து இன்னைக்கு கிளம்புறதா பிளான் இருக்கு. இன்னைக்குன்னா தேர்ட்டி, அப்புறமா ஒன்று ரெண்டு மூணாம் தேதி காலையில் வந்தால் வருவாருன்னு நினைக்கிறேன். சரியா தெரியல எனக்கு. சப்போஸ் லீவு கிடச்சி வந்தால் உண்டு, இல்லை அப்படின்னா வரமாட்டார். சப்போஸ் நான் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா வந்தான்னா தான், ஏன்னா நமக்கு வந்து லாஸ்ட் நிமிட்ல தான் லீவ் கிடைக்கும் இல்லையா. டிக்கெட் எல்லாம் புக் பண்ணி வச்சுருக்கோம். சப்போஸ் அப்படி இல்லைன்னா அந்த டிக்கெட் காசும் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட்டு. ஸோ கேன்சல் தான் பண்ணுவார் டிக்கெட்டை. சரி, நம்ம என்ன பண்ணோம், மடமட கிச்சன் ஃபுல்லாக க்ளீன். நேற்று நைட்டு பயங்கரமான குளிர், எனக்கு கை காலெல்லாம் வறட்சின மாதிரி. சரி, அதனால் நம்ம சிங்கில் பாத்திரம் அப்படியே கிடக்குது. எனக்கு உண்மையிலே பிடிக்கல சிங்கில் பாத்திரம் இருந்தால், அதனால தான் நான் அந்த பக்கம் காட்டவே இல்லை. ஸோ வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி கிச்சன் ஃபுல்லாக நீட் பண்ணி மாஃப் போட்டு பளிச்சுன்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மிஞ்சி இருந்தால் தான் டைமில் நான் சமைப்பேன். இன்றைக்கி நோ குக்கிங்காக கூட எனக்கு இருக்கட்டும் பரவாயில்லடா அப்படின்னு இருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்ட்டு. ஸோ அப்படியே இந்த vlog உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். க்ளீனிங் எதுவும் காட்ட மாட்டேன். ஸோ க்ளீனிங் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து இந்த ஒன் டே ரொட்டீன் அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எங்கள் எங்கள் ஊர் எப்படி இருக்கு நான் உங்களுக்கு காட்டட்டுமா? வாங்க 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 வாங்க. செம்மையான ஊர், பட் எனக்கு தான் சுத்தமாக பிடிக்காது இது. ஓ தெய்வமே, இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக தான் இருக்குது, எனக்கே தெரியல. ஆனால் வந்து சென்னை எல்லாம் இங்கே ம சென்னையில் மழைன்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக இங்கே மழை இருக்கும். அந்த மாதிரி ஊர் இது. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கெல்லாம் பார்த்தீங்களா இது வெட்ட வெளி இல்லையா. அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து எம்டியான பிளேஸுன்றதுனால சுற்றிலும் அதனால் நல்லா குளிரும், காற்று உண்மையிலே செம்மையாக வரும். உள்ளெல்லாம் நமக்கு ஒரு மாதிரி கிடுகிடுன்னு இருக்கும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் பெட்டராகுது. நேற்று வந்து எக்ஸ்ட்ரீமாக இருந்து. இப்போ என்ன டைம்னு நினைக்கிறீங்க? நைன் ஓ கிளாக்கு ஓகேங்களா? ஒம்பது மணிக்கு எங்கள் ஊரில் இப்படி தான் இருக்குது. ஆனால் பயங்கர சில்லுன்னு காற்று. உள்ளே போயிடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்டி பிளேஸ் இல்லையா, அதனால என்ன அப்படின்னா நல்லா காற்று வரும். ஸோ எப்படி இருக்குது எங்கள் மெயின் டோரு? இது வந்து வெளிச்சத்தில் நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன், டல்லாக தருது. பட் உங்களுக்கு நல்லா வெளிச்சத்தில் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ठीक है तो मैं चलती हूँ, आप लोग अपना ख्याल रखिएगा।
சரியா உட்காரு.
कोशिश करना तुम। ठीक है दीदी।
லெனிஷா சின்சான் பார்த்துட்டு இருக்கா. குளிர் குளிர், இதுல வேற மோட்டர் வேற போடணும். ஓகேங்களா? கிட்டு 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 கிட்டுன்னு ஆடுது. ஊர் விட்டு ஊர் தான் வரவே கூடாதுப்பா மக்களே. பாரு எல்லா குப்பையும் இந்த பசங்க.
ரொம்ப பிடிக்குங்க. சும்மா ஒரு மாதிரி ஒரு ஒயிட் ஃபினிஷில் வரும். ஸோ இப்போ வந்து டைம் வந்து என்ன டைம் அப்படின்னா டுவெல் ஓ கிளாக் இருக்கும். இன்னைக்கு என்ன சமையல் அப்படின்னா கோவக்காய் ஃப்ரை, சாம்பார் வச்சுருக்கேன். ஒரே ஒரு கத்திரிக்காய் இருந்தது, அதை போட்டு சாம்பார், நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு, ரைஸ் வந்து மட்டா ரைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போதைக்கு இதுதான் போயிட்டுருக்கு. பசங்களுக்கு வந்து இன்னும் ஆகலை. அவங்க வந்து நூடுல்ஸ் வேணும்னு நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. யூஸ்வலாக நான் இது சாப்பிட மாட்டேன், அதாவது இந்த வடித்த தண்ணி வந்து குடிக்க மாட்டேன். எங்கள் ஊரில் வந்து நிறைய பேர் குடிச்சு நான் பார்த்துருக்கேன், ஆனால் நான் சாப்பிட்டதில்லை. எங்கள் அம்மா இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது கோல்டாக என்னன்னு தெரியாது எனக்கு. ஜஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு டேஸ்ட் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, பார்ப்பேன், சி பார்ப்பேன் பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. உப்பு போடல மக்களே, நல்லா இல்லை அவ்வளோவா. ஸோ நமக்கு செட் ஆகாது இதெல்லாம். பார்ப்போம் எப்படி இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு வச்சிடலாமா? நல்லா சுட சுட சாதம். எங்களுக்கு இந்த ரைஸ் பிடிக்கும், ஓகேங்களா? ஆனால் இது வந்து இது ஒரு சாதத்தோட ஊறுறது கொஞ்சம் லேட், குழம்போட ஊறுறது கொஞ்சம் லேட் ஆகும். பட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நேற்று வச்ச கருவாட்டு கொஞ்சம் தொக்கு, ஓகேங்களா? அது கூட நம்ம வந்து கோவக்காய் வச்சிருக்கேன். இங்கே வந்து அதுக்கு முன்னாடி முட்டை போட்டுக்கலாம். எனக்கு வந்து ஆம்லேட் வந்து சில்லி சாரி மிளகாவும் வெங்காயம் இல்லாமல் சாப்பாடு இறங்காது. அது ஒரு ஆம்லேட் மாதிரி ஒரு ஃபீல் வராது. இது இந்த மாதிரி வந்து எங்கள் அப்பா சாப்பிடுவார். அது எனக்கு எங்கள் அப்பா கிட்ட இருந்தே தொட்டுக்குச்சு. மார்னிங் நான் பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடல, இன்னைக்கு என்னவோ ஒரு மாதிரியா போயிடுச்சு. ஸோ அப்பளம் இருக்கான்னு பார்க்கலாம். அப்பளம் இருக்கு, இது குக் ஆகிட்டு இருக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம வந்து அப்பளம் வச்சு போட்டிருந்தேன்.
இன்னும் இல்லை, இன்னும் பத்தலன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த சாம்பாருக்கு வந்து நம்ம ஒரு பவுலில் எடுத்து சாம்பார் வச்சுருவோம். நம்ம வந்து நான் சாம்பார் வந்து க கருவாட்டு குழம்பு வச்சுருக்கேன் இல்லையா, அதனால சாம்பார் வந்து கொஞ்சமாக ஒரு பவுலில் மட்டும் செப்பரேட்டாக எடுத்துக்கிறேன். இல்லைன்னா டேஸ்ட் மாறிடும், அதனால தான். ஓகே, இதுவும் சைடில் வச்சாச்சு. இங்கே வந்து ஆம்லேட்டும் ரெடி ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் பயமாக இருக்குது வேலைகளை போட்டுச்சுன்னா. இருங்க, இல்லை போல எண்ணெய் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்கு அந்த மாதிரி ஒரு ரிஸ்க், இதே போட்டுப்போம். Okay, omelette ready. இந்த சா எனக்கு சண்டேவோட சாட்டர்டே வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சண்டே வந்து அடுத்த நாள் மண்டே ஸ்கூல் இருக்கு. பட் வந்து சாட்டர்டேன்னும் போது நமக்கு வந்து சாட்டர்டே வந்து நமக்கு ஒரு நாள் நல்லா நிம்மதியாக இருக்கும் இல்லையா சண்டேன்றதால. சாட்டர்டே வந்து லஞ்சோ டின்னரோ வந்து லஞ்சோ ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வந்து ஸ்பெஷலாக வைக்கணும்னு யோசிப்பேன். பட் வந்து எங்கள் வீட்டிலலாம் யாரும் வந்து சாட்டர்டே சாப்பிடவே மாட்டாங்க. பட் நான் சின்னதுலேருந்தே இப்படி தான், எனக்கு எது பிடிக்குதோ அதை நான் சமைப்பேன். சாரி, நான் எனக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ நான் அப்படி இருப்பேன். ஓ சூப்பர். ஓகே, நமக்கு ஆம்லெட் ரெடி. எப்பவுமே சாப்பாடு வந்து அந்த சூடோடு சாப்பிடும்போது தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகே, அடிபொலி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு மாதிரி பொங்க அப்பளம் இருக்கும், அது கூட சூப்பராக இருக்குங்க. பட் வந்து அது எங்கிட்ட இல்லை, இது பாப்புலர் அப்பளம் தான் இருந்தது என்கிட்ட. ஓகே, நல்லா ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டா போச்சு.
ஓ ஓகே, சாப்பிட்ட பிறகு நம்ம வந்து இது க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம ஊறுகாய் வச்சிடலாம். எல்லாம் வந்து ஊறுகாய் இல்லைன்னா சாப்பாடு வந்து சாப்பிட்ட மாதிரியே ஒரு ஃபீலிங் வராது இல்லையா? ஸோ நம்ம சூப்பரான ஒரு சாப்பாடு இன்னைக்கு. காலையில் வேற சாப்பிடலையா, உண்மையிலே சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன இருக்குது பிளேட்டில் காட்டுறேன். ரைஸு, அது கூட கருவாட்டு தொக்கு, ஐயோ அந்த பேர் மறந்துட்டேனே, என்னது இது, ஆ கோவக்காய் வறுவல், சுட சுட சாம்பார், ஒரு ஆம்லெட்டு, ஒரு ரெண்டு அப் ஒரு அப்பளம், அப்புறம் ஊறுகாய். ஸோ சூப்பர் எல்லாம் சீரீஸ்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணுவோம். கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு நல்லா சாப்பிட்டே நான். ஒரு ஒரு வாரம் பக்கம் இருக்கும். பட் ஆனால் சண்டே சூப்பராக சமைக்கணும்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். சரி, இதில் போய் நான் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பாய்.